ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஏராளமான செய்திகளோட வந்திருக்காரு செல்வராஜ். செல்வராஜ் செய்திகள் வாசிப்பது செல்வராஜ்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க.
நம்ம கிங்காங் அவருடைய மகளுக்கு திருமணம் நடந்தது.
ஆமா, அந்த திருமணம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிஎம் வந்தாரு, ஏகப்பட்ட பேர் வந்து பாராட்டுகள் தெரிவித்தாங்க. வடிவேலு அண்ணா வந்து தொலைபேசியில் பேசினாரு, அதுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து கிங்காங் வந்து பத்திரிக்கை வச்சதே ஒரு பெரிய விழாவாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
இங்கேருந்து நம்ம இவர் சிவகார்த்திகேயனுக்கு பத்திரிக்கை வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு வைக்க அவர் இல்லைங்கனால லதா மேடத்தை வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிஎம்க்கு பத்திரிக்கை வச்சது. அதுக்கப்புறம் இவர் கன்னடத்தில் நம்முடைய அவர் பேர் என்ன, புனீத் ராஜுமோட அண்ணன் சிவராஜ்குமாருக்கு பத்திரிகை வச்சிருக்க மாதிரி ஏராளமான பெரிய கொண்டாட்டமாக இருந்திருக்கு.
சிவராஜ்
அது ரொம்ப அருமையாக இருந்த காட்சிகள் வந்து அந்த சிஎம் வந்து கையை பிடிச்சிக்கிட்டே அப்படியே கிங்கா கையை பிடிச்சிட்டே வந்ததுங்கிறது ரொம்ப பார்க்கறதுக்கே நிகழ்ச்சியாக.
நல்லா இருந்தது சார்.
ஆமாம்.
அதில் வந்து நிறைய நடிகர்கள் வரல அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு பாவப்பட்ட நடிகரானதுனால வரல அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
பாவப்பட்ட நடிகர் வரலாம் இல்லை சார். இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு கல்யாணம்னு ஆரம்பிக்கும் போது இல்லை, சில பேர் வந்து பத்திரிகை வைப்பாங்க, பத்திரிகை மறந்துடுவாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது என்னன்னா, எப்பவுமே வந்து அன்றாட வாழ்க்கையில பார்க்கக்கூடிய முக்கியமான மனிதர்கள் ஞாபகத்தில் இருப்பாங்க. சில பேர் மறந்துருக்கலாம், அதில் தவறு கிடையாதே.
இல்லை
சரி, கல்யாணத்துக்கும் பொதுவாக சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கும் இப்போ கல்யாணம் பண்ணுற சுபகாரியங்களுக்கும் அமங்கலமான காரியங்களுக்கும் அறிவிப்பு இல்லாமலே போகணும். நம்ம வந்து கூப்பிடலையே, என்னையும் கூப்பிடல அப்படின்லாம் சொல்லவே கூடாது.
இல்லை, அப்படி பெரிய நடிகர்கள் வரல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துட்டு இருந்தது.
வரல, வச்சிருக்க மாட்டார், பத்திரிகையும் வச்சிருக்க மாட்டாருன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
மறந்துருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம்.
இப்போ மன்சூர் அலிகான் வந்து போயிருக்காரு.
மன்சூர் அலிகானா?
ஏற்கனவே வந்து அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஒரு ஷூட்டிங்கில் இருக்கேன்ப்பா, அது ஒரு சின்ன தயாரிப்பு, அதனால் விட்டுட்டு வர முடியாது, தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் வந்து இப்போ போயிருக்கிறார். போய் மணமக்களை எல்லாம் வாழ்த்தி.
அதாவது என்னால் திருமண தண்ணியை வர முடியலன்னு சொல்லிட்டு நேராக போய் வாழ்த்திருக்கார், மணமக்களை வாழ்த்திருக்கார். அருமை அருமை.
ஏற்கனவே வந்து சிவகார்த்திகேயனும் அப்படிதான், கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் போனார்.
ஆ ஆ
அது வேற, அந்த மணமகளை வந்து சிவகார்த்திகேயனுடைய ஒரு பெரிய ரசிகை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ, அப்படி
அதனால நம்ம போகாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருமணம் முடிஞ்ச பிறகு சிவகார்த்திகேயன்
போய் பார்த்து வாழ்த்திட்டு வந்திருக்கார். நல்ல விஷயம்தான். ம்.
அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடந்து.
இப்போ எனக்கு கூட தான் கிங்கானா நல்லா தெரியும். நிறைய நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம், ஃபோட்டோ எடுத்திருக்கோம், நிகழ்ச்சியெல்லாம் ஒன்றா பண்ணியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். எனக்கு கூட தான் அழைப்பு வைக்கல,
நீங்க சொன்ன மாதிரி தான் மறந்துருப்பாரு.
மறந்துருப்பார். இதெல்லாம் ஒரு விஷயமா, மறந்துருப்பார். அந்த சமயத்தில் நானும் ஊரில் இல்லை, ஊரில் இருந்ததுன்னா போயிருப்பேன், மறந்துருப்பார்.
சூர்யா சாருடைய பிறந்த நாள் வருதுல்ல சார், 23ஆம் தேதி.
விமர்சையாக கொண்டாடிட்டாங்களா இல்லையா? கொண்டாட போகிறாங்களா?
ஆமாம், கொண்டாட போகிறாங்க. அதுக்கு முன்னால் அவருடைய ரசிகர்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், நிறைய வேலைகள்லாம் ஏற்கனவே வந்து சூர்யா சார் நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருப்பார்.
அருமை அருமை. அதாவது நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறதுக்கான பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் பேரை சொல்லி அந்த ரசிகர்கள்னு சொல்லி நிறைய இப்பெல்லாம் நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு வராங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்கு இல்லையா?
நல்ல நல்ல விஷயம்.
அது வந்து பல பேருக்கு வந்து ஒரு பெரிய எனர்ஜி ஏற்றுறது. பரவாயில்ல, அந்த மாதிரி நல்ல காரியங்கள் இருக்கிறதுக்காகயாவது ரசிகர்கள் நிறைய பேர் வரட்டும் நடிகர்களுக்கு. என்ன சொல்றீங்க?
ஆமாம் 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 ஆமாம்.
ம்,
அது மட்டும் இல்லை சார், இப்போ சூர்யா சாரை பொறுத்தளவில் இந்த இறப்பு நடந்ததில்ல, நம்ம இவர் ப.
ஆமாம்
ரஞ்சித்தினுடைய அந்த ஷூட்டிங் அப்போ வந்து ஒரு சண்டை கலைஞர் அவர் வந்து சில்வா, அவர் சொல்லியிருந்தாரு, சூர்யா சார் வந்து சண்டை கலைஞர்களுக்காக வந்து இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி
ஆமாம், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த விபத்து நியாயமான விஷயம். அது எவ்வளோ பெரிய நியாயமான விஷயம் தெரியுமா அது
அவர் சொல்ல போய் தான் வந்து இந்த விஷயம் தெரிய வந்தது.
சார்? அதாவது வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது.
ம் ம்.
ஸோ அந்த மனிதருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த குடும்பத்துக்கு போகிறதுக்குன்னு காசு கொஞ்சம் இருக்குது. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, மருத்துவ செலவுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் அங்கே வந்து மேண்டேட்ரி எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் இருக்கணும், இருந்தே ஆகணும். ஒருத்தர் பிறந்து விட்டார், ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும், அது வந்து மேண்டேட்ரி. நம்ம ஊரில் வந்து அப்படி கிடையாது. இன்சூரன்ஸ் எல்லாம் கெஞ்சுவாங்க, சார் இன்சூரன்ஸ் போடுறீங்களா, இன்சூரன்ஸ் போடுறீங்களா, இன்சூரன்ஸ் போடுறீங்களா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆக்சுவலாக என்னன்னா, இந்த மாதிரி ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவங்கெல்லாம் வந்து ஹை ரிஸ்க் ஃபேக்டரில் இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு திரையுலக அமைப்புகளே, அதாவது 24 கிராஃப்ட்ஸில் இருக்கக்கூடிய ஃபெப்சி வந்து இதில் தலையிட்டு அவங்க எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் வந்து போடணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஆமாம் ஆமாம். அதனுடைய நிலைமைகள் என்னன்னு தெரியாது.
கண்டிப்பாக சூர்யா சார் சொன்னது சூப்பரான ஒரு விஷயம். அதுவும் இந்த டிசில்வா சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து நிறைய கட்டிட்டே இருக்காரு. வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா கட்டுறாராம்.
கட்டுறாரா? சூப்பர், கட்டுறாரு.
ம் ம்.
Okay fine. ஏன்னா ஹை ரிஸ்க் ஜாஸ்தி, அதனால இன்சூரன்ஸ் போடுறது நல்லது. அது சூர்யா சார் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காருங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர், மாணவர்களுக்காக உழைப்பவர், எதிர்கால இந்தியாவை நினைச்சு திட்டமிடுபவர், அதுதான் சூர்யா எனக்கு தெரிஞ்சு.
ம் ம். ஆமாம் சார்.
ஸோ அதனால் அவர் அதை சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு வந்து என்ன சொல்றது, அதில் வந்து அதில் என்ன புதுசாக எனக்கு தோணலை. அவர் எப்பவுமே தான் சார் குணமே அவருக்கு நல்லது மட்டுமே நிறையா சொல்லுவாருங்கிறது தோணுது.
அவர் வெளியில சொல்லலை, அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறார்.
சார், கார்த்தி சாரும் சூர்யா சாரும் செய்கிற விஷயம் எதுவுமே வெளியில் சொன்னதே கிடையாது. இங்கே பல பேர் வெளியில் சொல்கிறதுனால சில விஷயம் தெரியுது, அவர்லாம் வெளியில் சொல்கிறதே கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க சார், உதவி செய்யறதில்ல. அன்றைக்கி போய் நம்ம தீனா மாஸ்டர் இன்டர்வியூ எடுத்தோம்ல, அவர் கூட வெளியில் நிறைய விஷயங்கள் செய்கிறார், ஆனால் வெளியில் சொல்கிறதில்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
விஜய் சேதுபதி நிறைய செய்கிறார், ஆனால் வெளியில் சொல்கிறதில்ல.
நல்ல விஷயம்.
எல்லாருமே நிறைய செய்கிறாங்க, ஆனால் சொல்கிறதில்ல. அதனால் அதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது.
அது மாதிரி நம்ம நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வழக்கமாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சார்.
என்ன சொல்றீங்க? செய்கிறாங்க, சம்பளத்தை கொடுக்கலையா? ஏன்னா அது எப்படி நலத்திட்ட உதவிகள் செய்கிறது சம்பளம் கொடுக்குறது?
இல்லை, ராஜ் கமலுக்கு வந்து சம்பளத்தை கொடுக்கல சார்.
சார் கமலஹாசனை சொல்றீங்களா இல்லை
இல்லை சார், ராஜ்
ராஜ்கமல்ங்கிற நிறுவனம் சம்பளம் கொடுக்கலையா?
கமல்ங்கிற ஒரு துணை இயக்குனர்.
ராஜ்கமல்ங்கிற துணை இயக்குனர் அப்படி வாங்க. திடீர்னு நீங்க ராஜ்கமல் சம்பளம் அப்படின்னோடனே ராஜ்கமல் நிறுவனம் சம்பளம் கொடுக்கலையா, இல்லையே அப்படி இருக்காதே அப்படின்னு யோசிச்சேன்.
இல்லை சார், கோபி நயினார் இருக்கார்ல சார், அறம் திரைப்பட இயக்குனர்.
கோபி நாயனார் அறம் படம் எடுத்தார். ஆமா.
அவரு கூட வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு இயக்குனர். அவருக்கு வந்து 3 வருஷமா வந்து எனக்கு சம்பளம் தரல, திருமணமாக போகுது சம்பளம் தாங்கன்னு கேட்டால் திருமணத்துக்கு செஞ்சிருவேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம்.
ஸோ கோபி நாயனார் பற்றி சொல்றீங்க, 3 வருஷமா ஒரு சம்பளம் தரல. அது என்ன திருமணத்திற்கு எப்படியும் பணம் தந்துடுற தம்பி, எப்படியும் மொத்தமாக செஞ்சிடறேன் தம்பி.
நான் மொத்தமாக செய்வேன் அப்படின்னு சொல்லி.
சார் அவர் மேலே தப்பு கிடையாது சார். அறம்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கு பிறகு கருப்பர் நகரம்னு ஒரு படம், அந்த படமும் எடுத்துட்டு தான் இருந்தார். படம் இன்னும் வெளியில் வரல. ஸோ படம் வெளியாவதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரி வரும்போது தான் பொருளாதாரமும் உயரும். அப்போ தான் வந்து அவர் சம்பளமும் தர முடியும். சரி, எப்பொழுதுமே வந்து இப்போ இந்த மாதிரிலாம் வந்து அவதூறு வெளியில் கிளப்புறது ரொம்ப தப்பு.
ம் ம்
சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி நிறைய இடத்துல சம்பளம் இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்க யாரும் சம்பளம் தராமல் இல்லை, அவங்க கரெக்டாக அப்பப்போ சம்பளத்தை தந்துடுறாங்க. சமயத்தில் அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுல தடையோ இல்லை ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போது சம்பளம் தரதில் கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து லேட்டாக இருக்குமே தவிர அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த மாதிரி சொல்கிறது ரொம்ப தப்பு. அவர் எத்தனை பேர்கிட்ட வேலை செஞ்சிருக்காருன்னு தெரியலையே. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்னும் நிறைய பேர்கிட்ட வேலை செய்யணும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், தெரியல.
ஏன்னா அவங்க அப்போ தான் அனுபவம் தெரியும் அவருக்கு. ஏன்னா இவர் எவ்வளோ நல்ல மனிதங்கிறது ஒரு இடத்துல விட்டு போகும்போது தான் தெரியும். ஸோ கோபி நயினார் வந்து சம்பளம் தரல அப்படிங்கிறது தவறு தான். 3 வருஷம் தரல. அதுக்கு காரணம் வந்து அவர்கிட்ட வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணல. அவர் தற்போது ஒரு சிக்கலான நிலைமையில இருக்கார். அவருடைய படங்கள் வெளியாகிறதுல சிக்கலான நிலைமையில இருக்கார். அது வரும்பொழுது கண்டிப்பாக அந்த சம்பளங்கள் தரப்படும், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு பதவி உயரப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம்.
ஷாருக்கானோட விஷயம் இருக்கு, ஆனா இல்லை சார்.
ஷாருக்கான் என்ன?
அந்த மாதிரி
ஷாருக்கான் இருக்கு ஆனா இல்லை, இருக்கு ஆனா இல்லைங்கிறத நான் நடித்த படத்தோட டைட்டில்.
ஆக்சிடென்ட் அப்படியா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னோம்.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் பண்றதா சொன்னீங்க.
இந்தியா டுடே தான் அந்த நியூஸை வந்து போட்டிருந்தாங்க சார்.
சரி,
இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு, ஆனா அந்த அளவுக்கு எல்லாம் அடி இல்லை. அவர் வந்து வேற ஒரு விஷயமா போனாரு, சின்ன ஒரு அடிபட்டது.
சின்னதா பிளேட்ல கீறிடுச்சு, அதுக்காக வந்து அமெரிக்கா போயிருக்காரு.
அமெரிக்கா வேற விஷயமா அமெரிக்கா போயிருக்கிறாரு. ஏற்கனவே அவருக்கு நடந்த அந்த செக்கப்புகள் விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்காக, ஆமா அதெல்லாம் பார்க்கறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க.
அதெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அதான் சார் இந்த படத்துலலாம் காமிப்பாங்கல்ல, டேரக்டருக்கு நீ என்ன ஆக்டருக்கு ஹீரோக்கு நீ உடம்பு சரியில்லையா அப்படின்னு ஏதோ ஒரு ஹிந்தி படத்தை தான் ஹீரோக்கு நீ உடம்பு சரியில்லையா அப்படின்னா hero is admitted in emergency hospital, so what happen next அப்படின்னு இந்த பத்திரிகையில் வந்து அது ஊதி பெருசாக்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லை.
பெருசா
அவர் வந்து கடைசியில் இல்லை இல்லை லைட்டாக தூங்கிட்டேன் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னா அதே ஒரு விஷயமா
இல்ல சார். கடைசியில என்ன ஆயிரும்னா அவர் இனி திரைப்படங்களில் நடிப்பாரா?
அதாவது உண்மையாகவே பிரச்சனை இருக்கவங்கள விட்டுருவாங்க சார்.
அந்த அளவுக்கு.
எதுவுமே பிரச்சனை இல்லாத சின்னதாக ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது உடனே இல்லை அவருக்கு உடல்நிலை சரியில்லையா, அதுக்கான ஹாஸ்பிட்டல் ரெஸ்ட் ஆகிட்டு வராங்க, வேற மாதிரி டாக்டர்ஸ்லாம் வராங்க, உலகத்தில் உள்ள அத்தனை டாக்டர்ஸும் புறப்பட்டு வராங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. எல்லாம் நடக்கிறது தான், விடுங்க. நடிகர் ஆகிட்டாலே அப்படிதானே.
சார், ஷாருக்கான் மாதிரியே வந்து இன்னொரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு
ஷாருக் கான் மாதிரி இன்னொரு ஆக்சிடென்ட். என்ன சார் எல்லாம் வரிசையாக ஆக்சிடென்டாகவே சொல்லிட்டு வரீங்க?
சார் இத்தாலியில.
இத்தாலியில் நடக்கிற ஆக்சிடென்ட்னா நம்ம என்ன சார் பண்ண முடியும்? அதை இதை சொல்றீங்களா? இத்தாலியில் ஒரு பிளெயினில் வந்து அந்த என்ன ஐயோ இன்ஜினுக்குள்ளே மாட்டி ஒரு பயணி இல்லை, ஒரு ஒர்க் எம்ப்ளாயி ஒருத்தர் செத்து போயிட்டார்.
ஓ இல்லை சார், இல்லை இல்லை இல்லை.
அது தெரியுமா உங்களுக்கு? பயங்கர சீரியஸான விஷயம்.
ஓ ஓ
நேராக போய் சூசைட் பண்ண மாதிரி உள்ளவே விழுந்து போய் செத்து போயிட்டார். ரொம்ப பார்க்கறதுக்கே கொடூரமாக இருந்தது, கஷ்டம்.
ஓ சரி சார்.
வேற என்ன சார் ஆக்சிடென்ட்?
இத்தாலியில் நான் சொல்கிறது வந்து GT4ன்னு சொல்லி அந்த ரேஸ் சீரீஸ் நடந்துட்டு இருக்குல்ல சார், யூரோப்பியன்.
GT4னா ஆமா, European series race.
அதில் வந்து நம்ம தல அஜித் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறார்.
என்ன சொல்றீங்க? அஜித் ரேஸ்ல கலந்துக்கலாம்னா தான் நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். கலந்துக்கிறதுல என்ன சார் ஆச்சரியம் இருக்கு?
ஆச்சரியம் இல்லை, அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
சார் என்ன சொல்றீங்க?
இவருக்கு முன்னால் ஓட்டிட்டு போன காரு ஆஃப் ஆகி நின்று இருக்கு.
ஆஃப் ஆகி தானே சார். சார் நீங்க என்ன சார் திகில் கிளப்புற மாதிரி சொல்றீங்க, ஆனா ஒண்ணுமே இல்லை.
அதில் போய் மோதி இருக்கு.
அது ஆஃப் ஆகி நின்னா என்ன சார் பண்றது?
ஆஃப் ஆகி நின்று இருக்கு சார். அந்த வளைவுல வந்து நம்ம தலையால வந்து அவ்வளோ கறக்கி எடுக்க முடியல, போய் இடிச்சிட்டார்.
கலக்கியா தலை என்ன மாஸ்டரா என்ன கலக்கி போடுறது?
கறக்கி
இது இப்போ ஒரு யூட்டர்ன் எடுக்க முடியல இல்ல, ஸ்பீடு மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
ஓகே, என்னாச்சு? இடிச்சிருச்சு.
இடிச்சு தலைக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை,
தலைக்கு இல்லை, தலையில எதுவும் பிரச்சனை, இந்த பிரச்சனை எதுவும் இல்லை.
தலைக்கு பிரச்சனை இல்லை, தலையிலேயே பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓகே, தலைக்கு பிரச்சனை. ஓகே,
வண்டி தான் கொஞ்சம் சிதறி இருக்கு, அதெல்லாம் அப்படியே பறக்கிட்டு இருக்கிறார்.
வண்டி சரி. அதெல்லாம் என் தலைக்கு வந்து ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி. ஆக்சுவலாக என்னன்னா இந்த மாதிரி வந்து கார் ரேஸ் இதெல்லாம் போகும்போது இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் தான், அவருக்கும் தெரியும் there are some things இதெல்லாம் ஹேப்பன் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு.
ம் ஆமாம்.
பட் இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப சேஃப்டியாக தான் போகிறாரு. அவர் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறதுனால இப்போ வரைக்கும் ரேஸை நல்லா பண்ணுறாரு.
ம் ம் சார், ஹாலிவுட்டில்
இந்த வளைவில் போய் இடிச்சார்ல, அதான் சிதறி போச்சு இல்லை. இந்த டைம்லயாவது இந்தியா வரலாம்ல, ஏதாவது ஒரு படம்
ஃபர்ஸ்ட் லுக் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
தலை ப்ளீஸ் இது பண்ண போயாவது இந்தியா வந்தீங்கன்னா ஒரு மாதம் ரெஸ்ட்டுன்னு வாங்களேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை
இது ஃபர்ஸ்ட் லுக் சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது, எஸ் ஏ சூர்யாவினுடைய கில்லர்.
என்னது? கில்லர் எஸ் ஜே சூர்யாமா?
ஆமாம், அது வந்து ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ வெளியிட்டாங்க சார், அந்த ஹீரோயினை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி.
என்ன போட்டோ? S J Suryah A A A A after long time ரசிகரெல்லாம் இல்லை, இப்படிதான் மனசுல கொண்டாடுவோம். ஐயோ தொலை வந்துட்டோண்டோ தலைவன் வேற மாறிடும் அப்படின்னார். அவர் ஒரு மாதிரி துள்ளல் துடிப்பாக இளமை துள்ளும் கதாபாத்திரங்களை தான் பயன்படுத்துவார்.
ஆமாம் சார், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்த மாதிரி இருக்கு அந்த ஃபோட்டோ எல்லாம்.
20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி. ஓ ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
ஆனால் கதாநாயகியை தூக்கி வச்சிருந்தாலும் அவர் வேலையில கரெக்டாக இருக்கிறாரு சார்.
என்ன வேலை?
கையில் துப்பாக்கி வச்சிருக்காரு.
கையில் துப்பாக்கி வச்சுக்க கதையை தூக்கி வச்சிருக்காரு.
ஆமாம்,
ஐயோ, ஸ்டில்ல நீங்கள் சொல்லும் போதே.
இந்த ஃபோட்டோ இப்படிதான் வெளியா இருக்கு.
ஆ ஓகே. ஆ,
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க, ஆளுக்கு ஒரு துப்பாக்கி வச்சிருக்காங்க.
ஆளு கொடுத்து
அவருடைய பிறந்த நாளில் வந்து வெளியிட்டிருக்காங்க.
அவருடைய பிறந்தநாள் வெளியிட்டிருக்கார். சிறப்பு சிறப்பு.
ஆமாம் ஆமாம், எஸ்,
எஸ்.ஜே. சூர்யா அவருடைய கில்லர் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வெளியிட்டாரு. கூடிய சீக்கிரம் டக்கு டக்குன்னு எடுத்து ரிலீஸ் பண்ணலாம் கேட்டாருங்க.
நிச்சயம்.
இதுதான் அந்த தெரிஞ்சால் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
யார் சார்?
இந்த எஸ்.ஜே. சூர்யா அமிதாப் பச்சனை வச்சு அவரோட சேர்ந்து ஒரு படம் பண்ணாரு, அது என்ன ஆச்சுன்னு
பாப்போம் சார், கேட்போம்.
பாப்போம் சொல்லுங்க.
சரி சார், சில நேரங்களில் வந்து இந்த புதுமுக நடிகர்கள் இருக்காங்கல்ல சார், அவங்களுடைய திரைப்படங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவு ஹிட் ஆயிரும்.
ஆமாம்,
அப்படி ஒரு படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது நம்ம மொழியிலையா இல்லை வெவ்வேறு வேறு மொழியிலையா?
இல்லை சார், ஹிந்தியில்.
ஹிந்தியில.
ஆமாம்,
அரே பை சாப்,
முதல் நாள் வசூலை பார்த்தீங்கன்னா 25 கோடி,
எவ்வளவு?
25 crore.
25 கோடியா?
ஆமாம்
ச்சே, அதாவது நமக்கு கிடைத்த கொடுப்பினெல்லாம் என்னன்னு தெரியுமா செல்வராஜ்? ஆக்சுவலாக நம்ம பேசும்போதே 4000 கோடி, 5000 கோடி, 25 கோடி யாராவது ஒட்டுக்கிட்டு கேட்டான்னு வச்சுங்க, ஏய் ரெண்டு பெரிய பணம் முதலைங்க பேசிட்டு இருக்கு, அமைக்கிருவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
நமக்கு தான் தெரியும் நம்ம ஆஃபீஸ் தெருக்கோடியில் இருக்குன்னு.
ஆமாம்
அதை தவிர நம்ம வேற எந்த கோடியும் பார்த்ததில்லைன்னு. 25 கோடி ஃபர்ஸ்ட் நாள் கலெக்ஷனு இல்லை?
ஆமாம் சார். சையாரா அந்த படத்தினுடைய பேர் சையாரா. அந்த இயக்குனர் யாருன்னா ஆசிகின்னு சொல்லி ஒரு திரைப்படம் எடுத்தாங்கல்ல சார்.
ஆஷிக்கு, ஓகே.
ஆமாம், மோஹித் சூரி அவருடைய திரைப்படம் தான்.
ஆ சூப்பர்.
அந்த கதாநாயகன் வந்து அஹான்,
ஆ,
கதாநாயகி வந்து அனித்.
அனீத், அஹான் அனீத் ஏ தஸ் இது சி 2-5 குரோர் ஹே. 2-5 இல்லை
இல்லை இல்லை, முதல் நாள் தான் 25, இப்போ 3 நாள் சேர்த்து 90.
90. ஐயோ, அந்த ஹீரோ பேர் என்ன சார்?
அஹான்,
அகன். ஹீரோயின் பேரு அனீத்.
அனித்.
அகன் அனீத் 90 crores. Super.
நமக்கு என்ன தெரியும், அச்சா அவ்வளோதான்.
நமக்கு என்ன தெரியும், அச்சா பச்சா தான், அவள் தான். ஓகே. ஆ, வேற
சூப்பர் சார். அடுத்தது இந்த பிளாக்மெயில் சினிமா இருக்குல்ல சார், ஜிவி பிரகாஷ்.
ஜிவி பிரகாஷ் யாரை பிளாக்மெயில் பண்றாரா?
ஆமா, அவரு இந்த படம் வந்து ஒரு 10 நாள் ஷூட்டிங் வந்து நிற்க வேண்டியது. அதுக்கு வந்து ஜிவி பிரகாஷ் தான் வந்து பேசி அந்த சிக்கல்களை எல்லாம் மாற்றி வந்து இந்த திரைப்படம் வந்து முழுமையாக எடுக்கிறதுக்கு உதவி பண்ணார் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் பேசியிருக்கிறார் சார்.
சூப்பர். ஆ ம் ம் ம்
ரொம்ப நல்ல நிகழ்ச்சியோடு பேசியிருக்கிறார். ஜெயக்கொடி பேரு.
விஜய்
அது மட்டும் இல்லை, பாதி காசு தான் வாங்கினாராம் பேசினதுலேயே.
மிச்ச காசு தான் ப்ரொடக்ஷனில் போட்டிருப்பாரு. இல்லை, அந்த 10 நாள் ஷூட்டிங் தடை, நான் என்ன பண்ணுறது, ப்ரொடக்ஷனில் போட்டுறேன் அந்த காசை அப்படின்னு இருப்பாரு.
ஆமாம்
ஸோ அதனால் நல்ல விஷயம் தான் சார். தாம் அவருடைய படத்து மேலே அவர் எடுக்கிற அக்கறை கண்டிப்பாக அந்த படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போகும்.
ஆமாம் ஆமாம்,
ஏதோ நல்ல கதையாக இருந்திருக்கும், நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும், அதனால் கண்டிப்பாக பண்ணலான்னு இருக்கோம்.
சரி, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பட தயாரிப்புகள் இந்த பிரச்சனைகளை பற்றி பேசும்போது இன்னொரு படம் வந்து தள்ளி போகுது சார்.
ஆ, தள்ளி போகுதா?
ஆமாம், முடியாமல் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு.
முடியாமல் தள்ளி போகுதுன்னா உடம்பு சரியில்லையா?
இல்லை சார், விக்னேஷ் சிவன் இருக்கார்ல, எல்ஐசி.
விக்னேஷ் சிவன் எல்ஐசி.
ஆமாம், எல்ஐசி இல்லை, எல்ஐகே.
எல்ஐசி இல்லை சார், அது எல்ஐகே.
ஆமாம், அந்த லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியா சார்? கே எப்படி வரும் சார்? அதான் தெரியலையே.
அது வச்சுக்கலாம் sir. K for company, company sir. அது
ஆமாம், அந்த படம் வந்து இவங்க தானே சார் தயாரிக்கிறாங்க.
யாரு?
இயக்கம் மட்டும் இல்லை, தயாரிப்பே இவங்க தான், ஓன் தயாரிப்பு தான்.
ஆமாம், எல்லாம் அந்த கல்யாண வீடியோவில் அந்த காசு.
அது என்ன ஆகுதுன்னா, இவங்க நினைச்ச டைம்ல அதை முடிக்க முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்கான்.
ஆ,
நயன்தாரா வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே ப்ரெஷர் தான் ரெண்டு பேருக்குள்ளால, இது ஒரு
நயன்தாரா கொடுக்கும் ப்ரெஷர், விக்னேஷ் சிவன் அழுத்து போனார்.
இது ஒரு பெரிய செய்தி ஆகும்.
Life insurance company, okay.
அது நினைச்ச நேரம் வராது போல் இருக்கு படம்.
நினைச்ச நேரத்தில் வர்றது சினிமா கிடையாது, அது வர்ற நேரத்துக்கு தான் வரும்.
ஓ சார், அது மாதிரி 250 நாள் ஷூட் முடிஞ்சு இந்த காந்தாரா ப்ரொடக்ஷன் டீம் இருக்குல்ல சார், 250 சார்.
எத்தனை நாள் சார்? 250 நாளா? சரி சரி. அந்த காலத்துல டி நாகேந்தர் 30 நாளில் ஷூட்டிங் எடுப்பார், 275 நாள் ஓடும். இப்போ ஷூட்டிங் 250 நாள் எடுத்திருக்காங்க, எத்தனை நாள் ஓடுதுன்னு பார்ப்போமே.
ஆமாம் சார்,
தியேட்டரில் ஓடணும், தியேட்டரில் ஓடணும், அது முக்கியம். தியேட்டரில் ஓடணும்.
அதனுடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த வீடியோ எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது நல்லா இருக்கு. படத்தை விட அது நல்லா இருக்கும் போல் இருக்கு சார்.
படத்தை விட அது நல்லா இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அதையே பார்க்கலாம் சார்.
அப்போ அதே பார்த்துக்கிறீங்களா சார்? அநியாயம் பண்ணாங்க சார். 250 நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க, கலைஞர் உழைச்சிருக்காங்க, அந்த படத்தை பாருங்க.
நிச்சயமா சார், அது நல்லா இருக்கும் போல் இருக்கு. கடவுளோட இதனால தான் நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்து நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார்.
அப்படியா?
அவர் பேர் என்ன சார்?
ரிஷப்பா?
ரிஷப் ஷெட்டி.
ரிஷப் செட்டி.
ஆமாம் ஆமாம், சொல்லியிருக்கிறார் சார்.
ஆ
இந்த டிக்கெட் விற்பனையில் வந்து பெரிய சாதனை படைச்சது தெரியுங்களா சார்? அனிருத்தினுடைய.
ஆமாம், 45 நிமிஷத்துல எல்லா டிக்கெட்டும் வித்துருச்சாம.
ஆமாம் ஆமாம், அது வந்து இப்போ முடங்குது.
ஆ, முடங்குதா? ஏன் சார்?
ஏன்னா அந்த
என்ன டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு ஓடுற கும்பலா?
இல்லை சார், அந்த டிக்கெட் நிறைய பேர் கேட்கறதுனால என்னவோ பிரச்சனையா என்னன்னு தெரியல சார்.
ஆ ஆ ஆ
அந்த டிக்கெட் விநியோகத்தில் சில பிரச்சனைகள், அப்புறம் வந்து வேற சில பிரச்சனைகள்னால வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இப்போதைக்கு நிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஐயோ, காலவரையற்ற நிறுத்தமா? என்னங்க ஃபேக்டரி ஸ்ட்ரைக் மாதிரி சொல்றீங்க?
ஆமாம், இன்னொரு தேதியில நடத்துவாங்க போல் இருக்கு சார். ஏன்னா கூலி எல்லாம் வந்த பிறகு இவருடைய பிஸி எல்லாம் முடிஞ்ச பிறகு நடத்துவார் போல் இருக்கு.
வேற வேற லெவல், வேற லெவல். ஆனால் இருந்தாலும் 45 நிமிஷம் டிக்கெட் இருந்துச்சு. அந்த ஷோ எப்படி இருக்கும் அப்படின்னு நானும் பார்க்கறதுக்கு ஆவலாக இருந்தேன். பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமே, சரியான க்ரௌட் இருக்குமே, வேற லெவலில் இருக்குமேன்னு.
ஆமாம் சார், அது ஒரு பெரிய ஒரு சாதனை இல்லை சார்.
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆமாம், 40 மினிட்ஸில் டிக்கெட் விற்கிறதுங்கிறது மிக மாபெரும் சாதனை. அந்த நிகழ்ச்சி முடக்கப்படுகிறது என்பது அதை விட மிகப்பெரிய சாதனை.
ஆமாம் ஆமாம்.
அந்த நிகழ்ச்சி ஏன் தள்ளி போகிறது அப்படிங்கிறத பிற்காலத்தில் எல்லாரும் யோசிப்பாங்க.
இல்லை சார், இதுக்கு ம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க சார். ஆமாம் சார், HUKUM
எதுக்கு சோக்கு போயிடும் sir?
அப்படிதானே சார்?
சார் அது பேர் ஹுக்கும் சார்.
ஹுக்குமா சார்?
ஹுக்கும், டைகர் கா ஹுக்கும். நான் கூட யோசிச்சேன், என்னடா இப்படி ஒரு டைட்டிலான்னு.
அதில் டிக்கெட் வாங்கினவங்களுக்கெல்லாம் 7 நாள்லேருந்து 10 நாளில் காசு கொடுத்துருவாங்க சார். டிக்கெட் எடுத்தீங்களா சார்?
எப்படி 3 வேரியேஷன்.
ஓகே சார், அப்படி முடிச்சிருவாங்க.
நல்ல விஷயம் சார், நிறையா சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு சொன்னதுலேயே ஹைலைட் என்னன்னா, அனிருத் கூட இப்படி யோசிச்சிருக்க மாட்டாப்புல. அனிருத்துடைய ஷோக்கு பேர் அப்படின்னு வச்சிருக்கான். செல்வராஜ் சொல்லியிருக்காரு, அது இல்லை, ஹுக்கும், டைகர் கா ஹுக்கும். அமெரிக்காவில் அதை வச்சு ஒரு பெரிய டூரே பண்ணாரு போன வருஷம். இந்த வருஷம் இந்தியாவில். அது கூடிய சீக்கிரம் அந்த நிகழ்ச்சி எல்லாரும் பார்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும்.
ஆமாம்.
இளைஞர்கள் மத்தியில் பெரிய லெவலில் அது பேசப்படும். இருந்தாலும் பல தடைகளை மீறி அந்த நிகழ்ச்சியை எப்படியாவது நடத்திடணும்னு சொல்லி அந்த விழா குழுவினருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். விழா கமிட்டி இதை எப்படியாவது எடுத்து அதை நடத்தி கொடுக்க வேண்டும். 45 நிமிஷத்துல எல்லா டிக்கெட்டும் வித்துருக்கு. அப்போன்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய லாபமாக இருக்கும். அந்த மாபெரும் லாபத்தை கொண்டு இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு வழங்க வேண்டும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். Thank you, thank you, thank you.